வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வாங்க, லைவ்ல பேசலாம் வாங்க மக்களே வாங்க, சகோதர சகோதரிகளே அனைவரும் வாங்க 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 என அன்புடன் வரவேற்கும். வெளுத்து கட்டுது. லைவே ஆரம்பிக்கல இன்னும், அதுக்குள்ளேயே இது கட்டாக ஆரம்பிக்குது. என்ன காரணம்னு தெரியலைங்க. அடிக்கடி கட்டாகுது கட்டாகுது, வருது, போகுது. இருக்கட்டும், அது ஒரு ஓரமா. ஏதோ செட்டிங்ஸ் மாறிடுச்சா என்னமோன்னு தெரியல. ம். ஹாய் ஹாய் வாங்க, இனிய இரவு வணக்கம். ஃபர்ஸ்ட் யார் வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க என்னோட லைவுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, இனிய இரவு வணக்கம். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. வந்ததுமே ஒருத்தர் போயிட்டாங்க, ரெண்டு பேர் கடிச்சு இப்போ ஒருத்தவங்க தான் இருக்கீங்க. ரம்யா ரம்யா பாண்டியன் ஹாய். ரம்யா பாண்டியன் ஹாய் அம்மா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கே தங்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக உங்களை காணோம். தொடர்ந்து என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க செல்ல குட்டிகளாம். சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். இதோ வரேன், கால் வருது. சரிடா தங்கம், பேசிட்டு வாங்க. பேசுங்க பேசுங்க, கால் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுங்க. பத்மன் அக்கா ஹாய் ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செகண்ட் லைக் போட்டிங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம் நீங்கள் செகண்ட் லைக் போட்டதுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் ஊரில் செம்ம மழைங்க. அப்பா பயங்கரமான மழை, அப்படியே அடி அடின்னு அடிச்சிருச்சு. அண்ணா எங்க? அண்ணா இருக்காங்க, படுத்திருக்காங்க. சாப்பிட்டீங்களா பத்மன் தம்பி? என்ன சாப்பிட்டீங்க?
அக்கா எப்போதும் போல தோசை தான். தோசை தான் தங்கம்மா, தோசையா தங்கம்? சரிங்க சரிங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து தக்காளி சாப்பாடு சாப்பிட்டேங்க. இன்னைக்கு மழை பெஞ்சு சூடாக தக்காளி சாப்பாடு ஆக்கி எக் வறுவல் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு தான் லைவுக்கு வந்திருக்கேன். வாங்க பேசலாம். நான் மதியம் தக்காளி சாதம் சாப்பிட்டேன். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் மழை பெய்யும் போது சாப்பிட்டா அது ஒரு நல்ல ஒரு ஃபீலாக இருக்கும், நல்லா இருக்கும். மழை பெய்யும் போது சாப்பிட்டோம்னா தக்காளி சாப்பிட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ சூடாக ஆக்கி இப்போ சாப்பிட்டோங்க. தோசை சாப்பிட்டா நல்லா இருக்கும் அக்கா. ஆமாங்க, தோசையும் நல்லா இருக்கும். இருந்தாலும் எனக்கு வந்து இன்னைக்கு தக்காளி சாப்பாடு சாப்பிடணும்னு ஒரு ஃபீலாக இருந்துச்சு, சரின்னு சாப்பிட்டேன். ரெண்டாவது இப்போ தக்காளி விலை வந்து கம்மியாக இருக்குது இல்லைங்களா, அதனால தக்காளி வச்சு ரெசிபி பண்ணிக்கலாம் அடிக்கடி. ரம்யா பாண்டியன் அம்மா வந்துட்டேன். வாங்க தங்கம், வாங்க தங்கம். ஃபோன் பேசிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா தங்கம்? என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து இன்னைக்கு தக்காளி சாப்பாடு சாப்பிட்டேன்ப்பா. நான் இட்லி சாம்பார் சாப்பிட்டேன். சூப்பர் சூப்பர் தங்கம். இட்லி சாம்பார் சூப்பராக இருக்கும். ஆ, நான் சொன்னேன் நீங்கள் போடலையா? போடுறேன் தங்கம், போடுறேன் தங்கம், போடுறேம்மா, கோச்சிக்காதீங்க. நான் சொன்ன வீடியோ கண்டிப்பாக போடுறேன் தங்கம், கோச்சிக்காதீங்கடா. கண்டிப்பாக போடுறேன் தங்கம். நீங்கள் ஓகே அம்மா, சரி தங்கம், கண்டிப்பாக நான் நீங்கள் சொன்ன வீடியோ போடுறேன்.
கே சுந் சுதாகர் அனிதா ஹாய் ஹாய் வாங்க, எப்படி இருக்கீங்க? உங்க ஷார்ட்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் தங்கம், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி நன்றி. அம்மா ஏன் ப பார்க்க சோகமா இருக்கீங்க? கொஞ்சம் சிரிங்க. சிரிக்கிற தங்கம், என்ன தங்கம் பண்றது? முத்துப்பிரியா இனிய இரவு வர வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே செல்லம். நீங்க சாப்பிட்டீங்களாட தங்கம்? ஏன் சோகமா இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எப்படிம்மா சொல்றது, மனசுக்குள்ள இருக்கு, வெளியே சொல்ல முடியலையே, என்ன பண்ணிருக்கேன்? உங்களுக்காக நான் சிரிக்கிறேன், சரியா? உங்களுக்கு லைவ்ல கமெண்ட்டு வரலைன்னா ஸ்ட்ரக் ஆயிடும். அது அதனால கொஞ்சம் நேரம் பார்த்து கட் பண்ணிட்டு திரும்பவும் லைவு போடுங்க. சரி தங்கம், சரி தங்கம். அப்படிதாம்மா நேற்று பண்ணேன், கட் ஆயிடுது, என்னன்னே தெரியல. அடிக்கடி அப்படிதான் சொதப்புது. நேற்று அப்படிதான் கட் பண்ணிட்டு பழையபடி லைவ் வந்தேன். ஒரு காமன் நேரமாவது அப்படியே ஸ்டக்காகி நின்னுக்குது. என்ன காரணம்னு தெரியல. கரெக்டாக சொன்னீங்க தங்கம், அப்படிதான் இருக்குது. லைவ் ஆரம்பிக்கும் போதே சுத்துச்சு. ரீ ரெக்கவரிங் ரெக்கவரிங்னு வருது. என்ன அது எதுவும் செட்டிங் எதுவும் மாறி இருக்குமாமா?
பாருங்க, இப்போ கூட யாருமே சேட் பண்ணலை. நான் என்ன பண்ணட்டும்? அஞ்சு பேர் இருக்காங்க, ஆனால் யாருமே சேட் பண்ணலை. இப்போ ஸ்டக் ஆயிடுச்சா இல்லை உண்மையாலுமே யாரும் சேட் பண்ணாமல் இருக்காங்களான்னு தெரியல. சரி பார்ப்போம். பத்து நிமிஷம்தான் ஆகுது. மக்கள் வர்றாங்களா வரலையான்னு பார்ப்போம்.
பாருங்க,
சொல்லல.
யாருமே வந்து கமெண்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. அதனால நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா,
யாரும் வரலையா யாரும் வரலையான்னு கேட்குறேன் ப்ரோ. ஃபோன் பண்ணி இவன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாம்.
நான் வந்து லைவை கட் பண்ணிவிட்டு திருப்பியும் லைவ் போடுறேன், சரிங்களா?
யாரும் வரலையா யாரும் வரலையான்னு கேட்குறான் ஃபோனில். கொஞ்ச நேரம் பேசுமா.